வணக்கம். Thaiveedu, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தமிழக அரசியலில் நடிகர்கள். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. தமிழ்நாட்டு நடிகர்களில் சமீபத்திய அரசியல் பிரவேசம் நடிகர் விஜயுடையது. இந்த செய்தியை பார்த்தபோது நடிகர்கள் அரசியலில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்ற வியப்பை தந்தது. உலக அளவில் பார்த்தால் கூட சாப்ளின் ஒரு கம்யூனிஸ்ட் என்று குற்றம் சாட்டப்பட்டவர். இந்திய அளவில் வடக்கே பால்ராஜ் சஹானி, உத்பல் தத், ஏ கே ஹங்கல் என்ற அந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் ஆதரவாளர்களாக அவர்கள் இயங்கியிருக்கின்றனர். மெஹபூப் கான் தன் இலச்சினையாக அரிவாள் சுத்தியல் சின்னத்தையே உருவாக்கி படத்தில் டைட்டில் காட்சிகளிலும் சுவரொட்டிகளிலும் பயன்படுத்தினார். இப்பொழுதும் கூட காங்கிரஸ் கட்சியிலும் பாரதிய ஜனதா கட்சியிலும் நிறைய நடிகர்கள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்து மாநிலமான கேரளத்தில் அனைவருக்குமே அரசியல் ஈடுபாடு அதிகம். நடிகர்கள் எல்லோரும் பெரும்பாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளிலும் இப்போது பிஜேபியிலும் பெரும் ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆந்திராவில் என் டி ராமாராவ் அரசியலில் பெரும் வெற்றி கண்டு ஆட்சியையே பிடித்தார். மாதள ரங்காராவ் போன்றவர்கள் பொது உடைமை தோழர்களாக பரிணமித்து நிறைய செங்குடி திரைப்படங்களை எடுத்து தள்ளினர். தேசிய அளவில் ஐஎஃப்டிஏ, கேபிஏசி கேரளம் போன்ற அமைப்புகள் மேடை நாடகங்கள் தொடங்கி திரைப்படங்களிலும் ஆதிக்கம் செலுத்தினர். தோப்பில் பாசி போன்ற எழுத்தாளர்கள் புரட்சிகரமான மேடை நாடகங்கள் எழுதி அதை திரைக்கும் எடுத்து சென்றனர். மம்முட்டி, இன்னசென்ட், முரளி போன்றவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவாளர்களாகவும், சுரேஷ் கோபி போன்றவர்களை பிஜேபி முகாமை சேர்ந்தவர்களாகவும் மக்கள் கருதுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே நாடக மேடைகளில் கே பி சுந்தராம்பாள், விஸ்வநாததாஸ் போன்ற கலைஞர்கள் தங்கள் புராண நாடகங்கள் மூலமே வெள்ளையர்களுக்கு எதிரான உணர்ச்சியை தூண்டிவிட்டு எழுச்சியை உண்டாக்கினார்கள். விஸ்வநாததாஸ் ஜாலியன் வாலாபாக் படுகொலை போன்ற நிகழ்வுகளை புராண நாடகங்களின் மறைமுக பாடல் வரிகளாக நுழைத்து விடுவார். முருகன் வேடத்தில் மேடையில் நடிக்கும் போதே இவர் உயிர் பிரிந்தது. சுதந்திரம் கிடைத்த பிறகு கலையுலகில் கம்யூனிஸ்ட் கட்சியும் திராவிட கட்சிகளும் ஆர்வம் காட்டினார்கள். தோழர்கள் கூட்டுறவு முறையில் தயாரித்த பாதை தெரியுது பார் திரைப்படத்தில் அப்போது கட்சியில் தீவிரமாக இயங்கிய ஜெயகாந்தன், இசையமைப்பாளர் எம் பி ஸ்ரீனிவாசன், கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் போன்றவர்கள் பணியாற்றினார்கள். புகழ்பெற்ற பாடல்களே இன்னும் இப்படத்தை நினைவூட்டுகின்றன. M S Solaimalai, K C S Arunachalam போன்ற பொது உடைமை சிந்தனையாளர்களும் தங்கள் பங்குக்கு வசனங்களையும் பாடல்களையும் வழங்கினர்.
திராவிட இயக்கம் மிக திறமையாக திட்டமிட்டு பொதுமக்களை மிகவும் கவர்ந்த கலைத்துறையை கைப்பற்றி அதன் மூலம் ஆட்சியையே கைப்பற்றி இன்னும் ஆட்சியை தக்க வைத்திருப்பதெல்லாம் உலகில் எங்கும் காணாத அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். படக்காட்சிகள், பாடல் காட்சிகள், வசனங்கள் எல்லாவற்றிலும் மறைமுகமாக அரசியலை புகுத்தியவர்களில் இவர்கள் திறமையானவர்கள். சிவாஜியின் முதல் படமான பராசக்தி உருவான காலத்திலேயே உருவான பணம் படத்தின் இயக்குனரும் நடிகருமான கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அதில் தீனா மூனா கானா என்ற பாடலை பாடியிருப்பார். திருவள்ளுவர் முன்னேற்ற கழகம் என்பது அதன் விரிவாக்கமாக இருந்தாலும் அது திமுகவைத்தான் குறிக்கிறது என்று அனைவரும் புரிந்து கொண்டனர். பணம் படத்தின் வசனகர்த்தாவும் கலைஞர் மு கருணாநிதிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. திராவிட கழகத்தில் இருக்கும் போதே அண்ணாதுரை நாடகங்கள் எழுதி அதை கட்சி மாநாட்டு மேடைகளில் அரங்கேற்றம் செய்வது வழக்கமாக இருந்தது. அப்படி எழுதி மேடையேறிய நாடகம்தான் சந்திரமோகன் அல்லது சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம். இதில் சிவாஜியாக நடிக்க அப்போதைய இளைஞரான எம்ஜிஆரை அழைத்ததாகவும், நீண்ட வசனங்களை கண்டு மிரண்டு அவர் பின்வாங்கிய போது கணேசன் என்ற பையனை பிடித்து நடிக்க வைத்ததாகவும், அவன் நடிப்பை கண்டு வியந்து போன தலைவர் ஈவேரா அந்த பையனுக்கு சிவாஜி கணேசன் என்ற புதிய பட்டப்பெயரை சூட்டியதாகவும் ஒரு செய்தி உண்டு. பிறகு அண்ணாவும் திரைப்படங்களுக்கு எழுதத் தொடங்கினார். தமிழ் திரைப்படங்கள் பேசத் தொடங்கிய போது பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட சாயல் கொண்ட வசனங்கள் இடம்பெற்றன. நாதா, சுவாமி என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் நல்ல தமிழில் பேசத் தொடங்கியது வசனகர்த்தா இளங்கோவன் காலத்தில்தான். திராவிட கலைஞர் பாரதிதாசன் கூட அப்பொழுது சில திரைப்படங்களுக்கு வசனம் எழுதினார். அண்ணாதுரை அரசியல் கலந்து அடுக்கு மொழியில் எழுதிய நல்ல தமிழ் வசனங்கள் அப்போதைய இளைஞர்களை கவர்ந்தது. கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டு, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு போன்றவை அவரது புகழ்பெற்ற வசனங்கள். அவரை தொடர்ந்து திரையுலகில் எழுத வந்தவர் கருணாநிதி. எம்ஜிஆருக்கு சில படங்கள் எழுதியிருந்தாலும் அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது பராசக்தி. சிவாஜி கணேசனின் முதல் திரைப்படம். நீண்ட வசனங்களுக்கு உயிர் கொடுத்து சிவாஜி நடித்தது அவருக்கு பெரும் புகழை தந்தது. அம்பாள் எப்போதடா பேசினாள் போன்ற நாத்திக நெடி வீசிய வரிகள் உயிர் பெற்று எழுந்தன. படம் பெரும் வெற்றியடைந்தது. இதனால் கழகம் பெரும் எழுச்சி பெற்றது. சிவாஜியையும் திராவிட நடிகர்கள் வரிசையில் சேர்த்து விட்டார்கள். திமுக முகாமிலிருந்து ஏராளமான எழுத்தாளர்கள் திரையுலகில் குதித்தனர். A V P Asaithambi, C P Sitrarasu, Rama Arangannal, Murasoli Maran என்று பட்டியல் பெரிதானது.
அதே முகாமில் இருந்து வந்த நடிகர்கள் பட்டியலும் பெரிது. K R Ramasamy N S Krishnan நாடக குழுவிலிருந்து நடிக்க வந்தவர். அவர் படங்களில் பாடவும் செய்வார். அவருக்கு நடிப்பிசை புலவர் என்று ஒரு பட்டமும் வழங்கப்பட்டது. பராசக்தியில் அவர்தான் முதலில் நடிப்பதாக இருந்தது. சிவாஜிக்கு தயாரிப்பாளர் பெருமாள் முதலியாரின் பலத்த ஆதரவு இருந்ததால் சிவாஜியை நடிக்க படமும் பெருவெற்றி அடைந்தது. கே ஆர் ராமசாமிக்காக எந்த படமும் பெரிதாக ஓடியதாக எனக்கு தெரியவில்லை. சிவாஜி என்ற ஆளுமை தமிழ் திரையுலகத்தை கலக்கிய வேகத்தில் அவர் காணாமலேயே போய்விட்டார். இத்தனைக்கும் பின்னர் வந்த துளிவிஷம் படத்தில் அவர் கதாநாயகனாகவும் சிவாஜி வில்லனாகவும் நடித்து கிளைமாக்ஸ் காட்சியில் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு மகா நீளமான வசனங்கள் பேசி அறுத்ததால் படமும் படுதோல்வி அடைந்தது. எஸ் எஸ் ராஜேந்திரன் நல்ல தமிழ் உச்சரிப்புக்கு பெயர் பெற்றவர். ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்திருந்தாலும் பராசக்தி தான் அவருக்கும் ஒரு நல்ல பிரவேசமாக திகழ்ந்தது. அதற்கு பிறகு சிவாஜியுடன் சேர்ந்தும் தனியாகவும் ஏராளமான படங்களில் நடித்தார். சில படங்களை இயக்கவும் செய்தார். அவருக்கு லட்சிய நடிகர் என்றும் அவர் மனைவி விஜயகுமாரிக்கு லட்சிய நடிகை என்றும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. சட்டமன்ற உறுப்பினரான முதல் தமிழ் நடிகர் என்ற பெருமையும் ராஜ்யசபையில் உறுப்பினரான முதல் தமிழ் நடிகர் என்ற பெருமையும் பெற்றவர். காங்கிரஸ் முகாமிலிருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வெளியான போது கழக முகாமிலிருந்து எஸ் எஸ் ஆர் நடித்த அற்புத படமான சிவகங்கை சீமையும் கிட்டத்தட்ட அதே சமயத்தில் வெளியானது. வளையாபதி முத்துகிருஷ்ணன், என் எஸ் நாராயணசாமி போன்று வேறு சில திராவிட ஆதரவு நடிகர்களும் அப்போது கட்சியில் இயங்கிக் கொண்டிருந்தனர். இந்த காலகட்டத்தில் இரத்த கண்ணீர் மூலம் தன் மறுபிரவேசத்தை நிகழ்த்தி காட்டினார் எம் ஆர் ராதா. திராவிட கழக பிரமுகர் திருவாரூர் தங்கராசுவின் புகழ்பெற்ற நாடகத்தை ஏற்கனவே மேடைகள் தோறும் நடித்து சாதனை புரிந்தவர் ராதா. அவரது முரட்டு சுபாவத்தையும் எடுத்தெறிந்து பேசும் பாணியையும் இரட்டை குரல் திறனையும் பயன்படுத்தி இரத்த கண்ணீரை ஒரு பெரும் வெற்றி படமாக்கி விட்டார். நடிகவேல் என்றே ராதா அழைக்கப்படும் அளவுக்கு அவரது தனித்திறன் பேசப்பட்டது. இன்னும் அந்த முக்கியமான மனிதரை பற்றி சொல்ல மறந்துவிட்டேனே. எம்ஜிஆர் தமிழக அரசியலில் ஒரு மகத்தான சக்தியாக திகழ்வார் என்று யாரும் யூகித்திருக்க முடியாது. சிவாஜி கணேசன் திருப்பதி கோவிலுக்கு சென்றார் என்ற ஒரு காரணத்தை வைத்து திமுக அவரை திருப்பதி கணேசா என்று போஸ்டர் அடித்து ஒதுக்கி வைத்தது. அவர் நெற்றியில் சித்தநாதன் திருநூற்றை பட்டையாக அடித்துக்கொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு சென்று விட்டார். அதுவரை பக்தராக வலம் வந்த எம்ஜிஆர் பழைய நண்பராம் கலைஞரை தேடி திமுக வந்துவிட்டார். எம்ஜிஆரின் வாழ்வீச்சுக்கும் சண்டை காட்சிகளுக்கும் அவரது சிவந்த நிறத்துக்கும் ரசிகரானவர்கள் அனைவரும் திமுக அனுதாபி ஆகிவிட்டனர். பெண்கள் அவர் மீது பெரும் மோகம் கொண்டனர். திரைப்படங்களில் புகைப்பது, குடிப்பது போன்ற காட்சிகள் இல்லாமல் ஒரு சுத்தமான இமேஜை வளர்த்து மக்களை தன் பக்கம் ஈர்த்தார். அவர் நாத்திக ஆதரவாளராக காட்டிக்கொண்டது என்பது இன்னொரு ஆச்சரியம். வாரி வழங்கும் வள்ளல் என்ற பெயரும் கிடைத்தது. எம்ஜிஆர் வருகிறார் என்றால் திமுக கூட்டங்களும் மாநாடுகளும் பெருந்திரளான மக்களை கவர்ந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் எம் ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த ஒரு தகராறில் துப்பாக்கி வெடித்தது. எம்ஜிஆர் கழுத்தில் குண்டுகள் பாய்ந்தன. தமிழகம் அதிர்ந்த ஒரு நிகழ்வு அது. திமுக தேர்தல் சுவரொட்டிகளில் கழுத்தில் ஒரு பெரிய பேண்டேஜ் கட்டிக்கொண்டு கைகளை கூப்பி வாக்கு கோரிய எம்ஜிஆரின் உருவம் அச்சடிக்கப்பட்டது. எம்ஜிஆரின் மீதான அனுதாப அலை, இந்தி எதிர்ப்பு போராட்டம் போன்ற காரணங்களினால் திமுக பெரும் வெற்றியடைந்து ஆட்சியையும் பிடித்தது. திமுகவின் பெரும் சக்தியாக திகழ்ந்த எம்ஜிஆர் சில சச்சரவுகளுக்கு பின் அண்ணாயிசம் என்ற ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தோற்றுவித்தார். திமுகவிலிருந்து பலர் பிரிந்து அதிமுகவிற்கு வந்தனர். எம்ஜிஆருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்த ஜெயலலிதா கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்கப்பட்டு பின்னர் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக மறைமுகமாக அறிவிக்கப்பட்டார். எஸ் எஸ் ஆர் கூட அதிமுகவில் சேர்ந்தார். விஜயகுமார், ஐசரிவேலன், திருச்சி சவுந்தரராஜன் என்று பல நடிகர்கள் கட்சியில் சேர்ந்து கிடுகிடு என்று வளர்ந்தனர். கூட இருந்த பலர் கல்வி தந்தைகள் ஆகினர். எம்ஜிஆர் மறைவுக்கு பின் கட்சி இரண்டாக உடைந்தது. அவர் மனைவி ஜானகி ஒரு குறுகிய காலத்துக்கு முதலமைச்சராக இருந்ததும் கூட நிகழ்ந்தது. ஜானகியும் ஜெயலலிதாவும் வெவ்வேறு சின்னங்களில் போட்டியிட்டு பின்னவர் வென்று முதலமைச்சராக திகழ்ந்தார். சிவாஜி கணேசன் காங்கிரஸ் கட்சி மீது ஏற்பட்ட கசப்பினால் தனி கட்சி கண்டார். தமிழக முன்னேற்ற முன்னணி பிறந்து தேர்தலிலெல்லாம் நின்று பின்னர் அழிந்தும் போனது. நடிப்பில் சகாப்தம் கொண்டவருக்கு அரசியல் பெரும் அடியை தந்தது. சமீபத்தில் மறைந்த விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலில் கலந்து கொண்டு ஏராளமான தொகுதிகளிலும் வென்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்திலும் இருந்தார். உடல் நலமற்று போன பின் கட்சியும் தேய்ந்து சுருங்கி போனது. பெரும் நடிகரான கமல்ஹாசன் தன் பங்குக்கு மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தோற்றுவித்து கோவை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியும் கண்டார். மீண்டும் முயற்சியில் இருக்கிறார். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்ற ஒன்றை நிறுவி அதை காத்து நிற்கிறார் சரத்குமார். அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? முத்துராமனின் மைந்தன் கார்த்திக் தொடங்கிய கட்சி இது. இயக்குனர் சீமான் நாம் தமிழர் என்று ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். பாக்யராஜுக்கு கட்சி இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் டி ராஜேந்தருக்கு ஒன்று இருக்கிறது. மன்சூர் அலிகான் தனக்கென்று ஒன்று ஆரம்பித்திருக்கிறார். ரஜினி ஒரு கட்சி ஆரம்பிப்பார், விஷால் ஒரு கட்சி ஆரம்பிப்பார் என்று அனைவரும் காத்து நிற்கும் போது திடீரென்று தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்து தன் ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறார் தளபதி விஜய்.
நாற்காலி கனவுகள் சிலருக்கு மட்டுமே நிறைவேறும் என்பதை சாதாரண வாக்காளர்கள் அறிவார்கள். நன்றி, வணக்கம்.